வணக்கம். அருண், ரகு என்று இரண்டு நண்பர்கள். ரெண்டு பேருமே 9ஆம் வகுப்பு ஒரு கிராமத்தில் படிச்சுட்டு வரானுங்க. ரெண்டு பேருமே நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைங்க. இதில் ரகு வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் பாக்கெட்டில் நிறைய பணம் வச்சுருப்பான். அவன் அருணுக்கு நிறைய செலவு பண்ணுவான். பள்ளி முடித்து வீடு திரும்பும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்க என்னெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அதை வாங்கி சாப்பிடுவாங்க. அது முழுமைக்கும் ரகு தான் பணம் கொடுப்பான். அருணுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, இவன் வந்து நம்மளுக்கு நல்ல நண்பன், நிறைய வந்து தின்பண்டங்கள்லாம் வாங்கி கொடுக்குறான், நிறைய பணம் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அருணுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் இவனுக்கு திடீர்னு ஒரு நாள் சந்தேகம் வந்தது. எப்படி வந்து ரகு கிட்ட தினந்தோறும் இவ்வளோ பணம் வருது, சரி இவன்கிட்ட கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவன்கிட்ட கேட்குறான். டேய் ரகு, எப்படிடா இந்த மாதிரி உனக்கு பணம் வந்து கிடைக்குது, நல்லா செலவு பண்ற, எனக்கு சந்தோஷமா இருக்குது, ஆனா இருந்தாலும் ஒரு சந்தேகம் எனக்கு, இந்த பணம் உனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு நண்பன்கிட்ட கேட்குறான். அதுக்கு ரகு சிரிச்சுனே சொல்றான், வேற ஒன்றும் இல்லடா, எங்க அம்மா அப்பப்போ கடைக்கு அனுப்புவாங்க. கடைக்கு அனுப்பும் போதெல்லாம் நான் வந்து அதுல இருந்து கமிஷன் எடுத்துருவேன், அதை கொஞ்சம் சேர்த்து வைப்பேன். அதே போல கரண்ட் பில் கட்டுறதுக்கு எங்க அம்மா அனுப்புவாங்க, அதுல கொஞ்சம் பணத்தை கமிஷன் எடுத்துருவேன். அதே போல எங்க அப்பா சைக்கிள்லாம் துடைக்க சொல்லுவாங்க, சைக்கிள் துடைக்கிறதுக்கு கமிஷன் வாங்கிடுவேன். இதே போல ஒன்று ஒன்றா சொல்லிட்டே போறான். துணி துவை சொல்லுவாங்க, ஒட்டடை அடிக்க சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அமௌண்ட்டு நான் என்ன பண்ணுவேன், ஒரு தொகையை கமிஷனாக போட்டு நான் வாங்கிடுவேன். இதை தான் வந்து நான் என்ன பண்ணுறேன், சேர்த்து வச்சிருந்து நம்ம தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிட்றோன்ன உடனே அருணுக்கு வியப்பாக இருந்தது, சந்தோஷமா இருந்தது. ஐயோ, நாம கூட நிறைய வேலை செய்கிறோமா வீட்டில், நாமளும் இதே மாதிரி கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, ஒரு வாரம் வீட்டில் எப்பவும் இல்லாத அளவை விட அதிகமாக நிறைய வேலைகள் வந்து விழுந்தடி செய்கிறான். அம்மாவும் இதை பார்த்துனே இருக்காங்க. சரி, வார கடைசி வந்தது, சனிக்கிழமை சாயங்காலம் அவன் என்ன பண்றான்னா, அருண் வந்து ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்து போய் அவங்க அம்மாட்ட கொடுக்குறான். அந்த லிஸ்ட்ல வந்து ஒன்று ஒன்றா அவங்க அம்மா வாங்கி படிக்கிறாங்க. அதில் என்ன இருக்குன்னு சொன்னா, நான் இதுவரை கடைக்கு சென்று வந்த வகையிலே இதுவரைக்கும் ஆக நீங்கள் தர வேண்டிய தொகை கமிஷனாக ரூபாய் 15. அதே போல நான் இதுவரை சைக்கிள் அப்பாவுக்கு 3 முறை துடைத்திருக்கிறேன், இதற்கு எனக்கு தர வேண்டிய கமிஷன் ரூபாய் 10. மருந்து கடைக்கு 2 முறை சென்றுள்ளேன், அதற்கு நீங்கள் தர வேண்டிய கமிஷன் ரூபாய் 5. இது போல ஒன்று ஒன்று ஒன்றா போட்டு ஆக மொத்தம் நீங்கள் இந்த வாரம் எனக்கு தர வேண்டிய தொகை ரூபாய் 50 அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாளில் இருக்கு. அதை பார்த்த உடனே அந்த அம்மா சிரிச்சாங்க முதல்ல. அதுக்கப்புறம் அப்படியே தனியாக போயிட்டு ஒரு 10 நிமிஷம் பொறுத்து திரும்ப வந்த உடனே அவங்ககிட்ட ஒரு தாளை இவங்க நீட்டுறாங்க.
இதை படி அருண் அப்படின்னு சொல்றாங்க. அருண் வாங்கி ஆர்வமா அதை படிக்க ஆரம்பிக்கிறான். முதல்ல என்ன இருக்குன்னு சொன்னா, உன்னை 10 மாதம் கருவில் சுமந்தேன், அதற்கு கட்டணம் ஏதுமில்லை. நீ பிறக்கும் பொழுது எனக்கு ஏற்பட்ட வலி பெரும் வலி, அதற்கும் எந்த கட்டணமும் இல்லை. நீ ஒரு வயது குழந்தையாக இருக்கும் பொழுது உனக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டது. அப்பொழுது உன்னை நான் பல்வேறு இடங்களுக்கெல்லாம் எடுத்து சென்று சரி செய்வதற்கு முயற்சி செய்தேன், அதற்கும் எந்தவித கட்டணமும் இல்லை. அதே போல நீ குழந்தையாக இருக்கும் பொழுது பல்வேறு பொருட்களை எல்லாம் வீட்டில் உடைத்து விடுவாய், அதற்கும் எந்த கட்டணமும் இல்லை. அதே போல கடைசியா ஒன்று எழுதியிருந்தாங்க, நீ சிறுவனாக இருந்த பொழுது நீ பள்ளிக்கு சென்று வரும் பொழுது கால்கள் வலிக்கிறது என்று சொல்வாய், நான் உடனே உன்னை தோளில் சுமந்து கொண்டு வருவேன், அதற்கும் எந்த கட்டணமும் இல்லை. இந்த பட்டியல் இன்னும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை போட்டு அதில் முடிச்சிருந்தாங்க. உடனே அருணுக்கு கண்ணெலாம் கலங்குது. ஐயோ, நம்ம அம்மாவை ஏதோ காயப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்துட்டு அந்த தாளை வாங்குறான். வாங்கி அவன் கொடுத்த தாளை வாங்கி, ஆயுள் முழுவதும் அம்மா எனக்கு தர வேண்டிய தரகு பணம், அதாவது கமிஷன் தொகை முழுமையாக செலுத்தப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சிரித்து கொண்டே எழுதி அவங்கள அப்படியே இறுகி அணைத்து கொண்டான் அருண். தாயினுடைய கண்களில் கண்ணீர் சொரிந்தது. ரொம்ப மகிழ்ச்சி ரெண்டு பேருக்கும் அந்த நேரத்திலே அந்த வீட்டில் இருந்தது. நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.